வணக்கம். ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிப்பவர்களுக்கு அனைத்து வினைகளும் நீங்கி நன்மைகள் உண்டாகும். முழு முதற் கடவுளாக வழிபடும் விநாயகப் பெருமான் அந்த பிரணவ மந்திரத்தின் வடிவமாகவே இருக்கிறார். பலரின் விருப்பத்திற்குரிய இஷ்ட தெய்வமாக இருப்பவர் விநாயகப் பெருமான். அனைவரும் எளிதாக வழிபடக்கூடிய ஒரு தெய்வமாகவும் அதே நேரத்தில் பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுபவராகவும் விநாயகர் இருக்கிறார். நன்மைகள் அனைத்தையும் வழங்கும் தெய்வமாக இருக்கும் விநாயகரை வழிபடச் சிறந்த தினம் மாதந்தோறும் வருகின்ற சதுர்த்தி தினமாகும். சதுர்த்தியில் விரதம் இருந்தால் அளவு கடந்த ஆனந்தத்தை அடையலாம். சகல சௌபாக்கியங்களையும் பெறலாம். விநாயகரின் திருவுருவம் விலங்கு, பூதம், மனிதன், தேவர் என்கின்ற நான்கின் இணைப்பாக காட்சி தருகிறது. அதாவது இவருடைய யானை தலை, செவி, தும்பிக்கை விலங்கு வடிவமாகும். பேழை வயிறு, குறுகிய கால்கள் பூத வடிவமாகும். புருவம், கண்கள் மனித வடிவமாகும். இரண்டிற்கு மேற்பட்ட கைகள் தெய்வ வடிவமாகும். சதுர்த்தி அன்று அதிகாலை நீராடி உணவு உட்கொள்ளாமல் மாலை வரை கணநாதன் நினைவோடு உபவாசம் இருக்க வேண்டும். முழு நேரமும் விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் மற்றும் பழத்தை சாப்பிடலாம். சதுர்த்தி அன்று மாலை ஆலயத்திற்கு சென்று விநாயகர் பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனையில் கலந்து கொள்ள வேண்டும். விநாயகருக்கு மிகவும் பிடித்தது மோதகம். இதன் வெளிப்பகுதி வெள்ளையாகவும் உள்ளே மஞ்சள் நிற இனிப்பு பூரணமும் இருக்கிறது. மனதை வெள்ளையாக வைத்து கொண்டால் கண்ணுக்கு தெரியாத இறைவனை அடையலாம் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் இது விநாயகருக்கு படைக்கப்படுகிறது. அதேபோல் விநாயகருக்கு கரும்பு பிடிக்கும். இனித்தாலும் கடிப்பதற்கு கடினமானது கரும்பு. வாழ்க்கையும் இப்படித்தான், கஷ்டப்பட்டு உழைத்தால் இனிமையாக வாழலாம் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் இது படைக்கப்படுகிறது. அவல் பொரியை இவருக்கு படைப்பர். ஊதினாலே பறக்கக்கூடியவை இந்த பொருட்கள். வாழ்வில் நாம் சந்திக்கின்ற துன்பங்களை ஊதி தள்ளிவிட வேண்டும் என்றதை குறிக்கிறது. குழந்தை முதல் பெரியவர் வரை அனைவரும் விருப்பமான கடவுள் விநாயகர். நம் மனதில் மட்டுமல்ல, நாம் செல்கிற வழி எல்லாம் ஆறு, ஏரி, கரை, அரசமரம், முச்சந்தி, தெருக்கோடி, முட்டுச்சந்து, சாலை ஓரம் என அனைத்து இடங்களிலும் அமர்ந்திருக்கும் இவரே நமக்கு துணையாகவும் வருபவர். பிள்ளையாருக்கு பிரம்மாண்ட கோவில் வேண்டாம். நினைக்கும் நேரத்தில் நினைத்த இடத்தில் மஞ்சள் பொடி, களிமண் என எதில் பிடித்தாலும் அதில் ஆவாகனம் ஆகி நமக்கு அருள்பாலிப்பார். ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் முன் அது தடையின்றி நடக்க விநாயகரை வணங்கி அவருடைய அனுக்கிரகத்தை வேண்டுகிறோம். இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு செயலை முடிக்க நினைப்பவர்கள் விநாயகரை வணங்கி அக்காரியத்தை துவங்கினால் நல்லபடியாக முடியும். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.